கோட்டையிலே முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியாருடைய ஆணையின்படி தமிழ்நாடு முழுவதும் புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பாக வார வாரம் திண்ணை பிரச்சாரம் அருமையண்ணன் ஆர் பி உதயகுமாருடைய ஏற்பாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய KOVAI புறநகர் தெற்கு மாவட்டத்திலே சிறப்பான முறையிலே தொடர்ந்து பணியாற்றி வரக்கூடிய நம்முடைய அம்மா பேரவை மாவட்ட செயலாளர், முன்னாள் வைஸ் சேர்மன், எந்த வேலை கொடுத்தாலும் சிறப்பான முறையிலே பணியாற்றக்கூடிய அருமை சகோதரர் விஜயகுமாருடைய ஏற்பாட்டிலே இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற தொகுதியிலே குனியமுத்தூர் பகுதியிலே சிறப்பான முறையிலே இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே வருகின்றிருக்கக்கூடிய கழக கொள்கை பரப்பு துணை செயலாளரும் நம்முடைய தொகுதியினுடைய பொறுப்பாளருமான அருமையண்ணன் தோ பொசவன் அவர்களுக்கும், மாவட்ட கழகத்துடைய இணை செயலாளரும் நம்முடைய குனியமுத்தூர் பகுதியுடைய பொறுப்பாளருமான மணிமேகலை அவர்களுக்கும், அதே போல தலைமை கழகத்தினுடைய சிறந்த பேச்சாளர் திரைப்பட நடிகர் வையாபுரி அவர்களுக்கும், நம்முடைய அருமை சகோதரர் வையாபுரி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல எந்த நிகழ்ச்சியை கொடுத்தாலும் சிறப்பான முறையிலே இங்கே ஏற்பாடு செய்து சிறப்பான முறையிலே பணியாற்றி வரக்கூடிய நம்முடைய ஆற்றல் மிகுந்த பகுதி செயலாளர் அருமை சகோதரர் மதனகோபால் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய பகுதியிலே புதிதாக பொறுப்பேற்று சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பகுதி செயலாளர் எஸ் எம் ஹுசைன் அவர்களுக்கும், அதே போல பகுதி செயலாளர் அருமை தம்பி ரபீக் அவர்களுக்கும், நம்முடைய பகுதி செயலாளர் கௌதம் அவர்களுக்கும், பகுதி செயலாளர் விஸ்வநாதன் அவர்களுக்கும், அதே போல நம்முடைய குனியமுத்தூர் பேரவை பால் அவர்களுக்கும், அதே போல தொழிற்சங்க இ கே பன் அவர்களுக்கும், அதே போல பாச இன்றைக்கு ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திமுக ஆட்சி வந்து நாலு வருஷம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் முடியும் போது ஏதாவது ஒரு திட்டம் நம்ம பகுதி குனியமுத்தூருக்கோ நம்ம மாவட்டத்துக்கோ ஏதாவது ஒரு திட்டம் வந்திருக்குது, ஒண்ணுமே இல்லை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. இப்படி ஒரு மோசமான ஆட்சி இதுவரை பார்த்ததில்லை. அப்படி ஒரு மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதுக்காகத்தான் நம்முடைய அம்மா பேரவை இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் நம்முடைய எடப்பாடியார் உத்தரவு கிணங்க நம்முடைய ஆர் பி உதயகுமார் அண்ணனுடைய ஏற்பாட்டின் பேர்ல நம்முடைய விஜயகுமார் இந்த நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க வீடு வீடா. பேரவை சார்பாக பேரவைக்கு முதல்ல நாங்க அத்தனை பேர் சேர்ந்து உங்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நல்ல அருமையான வேலைகளை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கு தமிழகம் அந்த எடப்பாடியார் இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது முன்னணி மாநிலமாக இருந்தது. இன்னைக்கு எவ்வளவு மோசமான சூழ்நிலை இருக்குது உங்களுக்கு தெரியும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு நம்முடைய மாவட்டத்தை எடுத்துக்கங்க, இந்த குனியமுத்தூர் எடுத்துக்கங்க, நம்ம தொண்டாம் தொகுதி எடுத்துக்கங்க, எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தோம், எத்தனை பாலங்களை கொண்டு வந்தோம், இந்த ரோடு எப்படி இருந்தது நம்ம இப்படி அகலப்படுத்தி பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு ஒவ்வொரு திட்டம் ஆறு புதிய கல்லூரி கொண்டு வந்தோம், ரெண்டாயிரம் ரூபாய் ஃபீஸ்ல படிக்கிறாங்க. அரசு மருத்துவமனை மேம்படுத்தணும், நம்முடைய ஸ்மார்ட் சிட்டியில சேர்த்து குறிச்சி குளமெல்லாம் எப்படி மேம்படுத்தி வச்சிருக்கோம். எதுவுமே அவங்க வயசு செய்யல. நாலு வருஷம் முடிச்சிட்டாங்க, எது செய்யல. நீ ஆட்சி முடிய போகுது. இன்னைக்கு விளம்பரத்துல மட்டும் இந்த ஆட்சி ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, எங்க பார்த்தாலும் கஞ்சா போதை. அதே போல இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில இன்னைக்கு பிராந்தி விற்கிறாங்க, சாரா விற்கிறாங்கன்னு சொல்லி மோசமான ஆட்சியாக திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஆட்சி எப்ப வீட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஆட்சி எப்பொழுது வீட்டுக்கு போகணும். நம்முடைய திட்டங்களை சொன்னா சொல்லிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு திட்டத்தை நான் கொண்டு வந்து திமுக இதே இடத்துல மைக் போட்டு சொல்ல சொல்லுங்க. நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஏதாவது இந்த குனியமுத்தூருக்கு, தொண்டாம் தொகுதிக்கு, கோவை மாவட்டத்துக்கு ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்க திமுக காரன் இந்த ஆட்சியில செஞ்சேன்னு வந்து சொல்ல சொல்லுங்க. எதுவுமே செய்யாம முடிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, சொத்து வரி எல்லாம் எவ்வளவு கட்டுறீங்க? இங்க இருக்க பில்டிங் இங்கே எல்லாம் வியாபாரி நிறைய இருக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளவு கட்டுறீங்க, எவ்வளவு கட்டுறீங்க? கரண்ட் கரண்ட் பில் எவ்வளவு கட்டுறீங்க? இன்னைக்கு எல்லாம் இன்னைக்கு யாரும் கேள்வி கேட்கறக்கே ஆள் இல்லை. இன்னைக்கு எதுவுமே கேட்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. இன்னைக்கு கடுமையாக விலை உயர்வு, கட்டுமான பொருட்கள் மிக கடுமையாக விலை உயர்வு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா யாருமே வீடு கட்ட முடியாது, ஒரு இடம் வாங்க முடியாது, ஒரு லோடு மண் எடுக்க முடியாது. மண் எடுத்தா வந்து நின்னுக்குவாங்க வசூலுக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இதுவரையில தமிழகத்தில் இருந்ததில்லை. அப்படி மோசமான இன்னைக்கு ஆட்சியாக இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கிறது. அம்மாவுடைய ஆட்சி காலத்துல, எடப்பாடி ஆட்சி காலத்துல விலையில்லாத அரிசி கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, அம்மா இருசக்கர வாகனம் கொடுத்தாங்க. அது நான் தான் அமைச்சரா இருந்தேன். பெண்கள்லாம் அற்புதமா ஸ்கூட்டர்ல போயிட்டு இருந்தாங்க, அதெல்லாம் நிறுத்திட்டாங்க. அது மட்டுமல்ல, அம்மா குழந்தை நல்லா பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா விலை இல்லாத கருமை கறவை மாடுகள், ஆடுகள் சொல்லிட்டே போலாம். அவ்வளவு திட்டங்கள் நம்ம கொடுத்தோம். பசுமை வீடு கூட பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு மூணு லட்சம் வீடு கட்டி கொடுத்தோம். நான் தான் அமைச்சரா இருந்தேன், அம்மா இருக்கும்போது இருந்து எடப்பாடியா இருக்கும்போது. இன்னைக்கு வீடுகளே இலவச வீடுகளே இல்லை, இலவச ஏழைகளுக்கு வீடுகளே கொடுக்கறது இல்லை, எதுவுமே தர்றதில்லை, எந்த திட்டமும் தராமல் இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா வீடுகளுக்கெல்லாம் அம்மா நூறு யூனிட் இலவச மின்சாரமா கொடுத்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு மின்சார கட்டணம் கடுமையா விலை உயர்வு பார்த்து அதையெல்லாம் பாத்தீங்கன்னா பிரிச்சு இன்னைக்கு எல்லாம் தனித்தனி மீட்டர் வைக்கணும்னு சொல்லி போட்டு அதையெல்லாம் மறைமுகமா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. ஆகவே இன்னைக்கு மோசமான ஆட்சியாக இன்னைக்கு திமுக ஆட்சி இருக்கிறது. எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது நம்ம கேட்ட திட்டங்களை பூரா கொடுத்தார்.
அத்தனைக்கும் காரணம் எடப்பாடி அவர்கள். அத்திக்கடவு திட்டம் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டு கால பிரச்சனை. நான் கோயம்புத்தூருக்கு, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு மூணு மாவட்டத்துக்கு கோயம்புத்தூர் தான் வந்து அடிக்கல் நாட்டினார். திட்டத்தை இன்னைக்கு முடிஞ்சு தண்ணி போயிட்டு இருக்கு. ஆனைமலை நல்லாறு திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா நூறு ஆண்டு கால பிரச்சனை. அதுக்கு முடிவு கொண்டு வந்து கமிட்டி போட்டு கேரளா சீஃப் மினிஸ்டர் பாருங்க, நானும் கூட போயிருந்தேன். ஆக இப்படி சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோசமான இன்னைக்கு ஆட்சி, எந்த திட்டமும் தெரியல, கொண்டு வந்த திட்டங்கள் கூட ஃபாலோ பண்ணல. அத்திக்கடவு அணார் திட்டம் ரெண்டு இன்னைக்கு கூட அறிக்கை கொடுத்திருக்கார் நம்முடைய பொதுச் செயலாளர். ரெண்டாவது திட்டத்தை அறிவிச்சார். ஆரம்ப கட்ட ஸ்டடியெல்லாம் நடந்தது, அதை கிடப்புல போட்டாங்க. ஆகவே இந்த ஆட்சி எப்படிதான் மனசாட்சியெல்லாம் இப்படி நடக்குதுன்னே தெரியல. இன்னைக்கு திமுக காரரெல்லாம் இன்னைக்கு எல்லாம் வர்றீங்க போறீங்க, என்ன பண்ணீங்க? ஒரே ஒரு நம்பிக்கை, எப்படிதான் மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக மக்கள் ஏமாற மாட்டாங்க. நீங்க என்ன பண்ணாலும் ஏமாற மாட்டாங்க. பார்த்துட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. உள்ளாட்சி தேர்தல் நீங்க என்னென்ன பண்ணீங்கன்னு தெரியும். அதெல்லாம் இன்னைக்கு தெளிவா இருக்காங்க. இன்னைக்கு உள்ளாட்சியில இன்னைக்கு கார்பரேஷன் ஏதாவது பண்ணுதா? இந்த ரோடு தோண்டி போட்டு எத்தனை வருஷம் ஆச்சு, எத்தனை ரோடு எப்படி இருக்குது? போராட்டம் நாங்க பண்ணி உண்ணாவிரதம் வந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டீங்க. இன்னும் நாங்க கொண்டு வந்து நூத்தி ஐம்பது ரோடுகளை கேன்சல் பண்ணிட்டீங்க. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாதாள சாக்கடை தோண்டுனது, பைப் லைன் தோண்டுனது அப்படியே கிடக்குது. ஒரு ரோடு சரியா போட மாட்டேங்கிறீங்க. குடிதண்ணீர் நான் இருக்கும்போது குனியமுத்தூர் பகுதிக்கெல்லாம் முப்பது லட்சம் லிட்டர் தண்ணி சேர்த்து வாங்கி கொடுத்தேன். நீங்க அந்த தண்ணி சரியா விடுறது இல்ல. சிறுவாணி தண்ணி அப்படியே கட் பண்ணியாச்சு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா சிறுவாணி டேம்லையும் பாத்தீங்கன்னா கேரளாவுக்கு அங்க பணம் கட்டாம கோவை மாவட்ட நிர்வாகம், நான் சட்டமன்றத்திலே பேசினேன், நீ கரெக்டா பணம் கொடுத்து அங்க வந்து பாத்தீங்கன்னா சரி பண்ணணும்னு சொல்லி போட்டு, ஆகவே எந்த வேலையும் நடக்கல. அதே போல பாத்தீங்கன்னா இன்றைக்கு இங்க இருக்கக்கூடிய காவல்துறை, காவல்துறை எல்லாம் பாத்தீங்கன்னா மரியாதை நம்ம இருக்கும்போது எப்படி நடத்தணும், எல்லாம் ஃப்ரீயா செயல்படுங்க. காவல்துறை ஃப்ரீயாவே செயல்படுறது. எங்க பார்த்தாலும் சைனை பொறிச்சிட்டு போறாங்க. அதே போல எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிறாங்க. மாணவ சமுதாயம் சீரழிஞ்சிட்டு இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆகவே கண்டிப்பாக காவல்துறை நண்பர்கள் நீங்க எங்க இருந்தாலும் போலீஸ் தான். இந்த திமுக கார பேச்செல்லாம் கேட்காம சுயமா செயல்பட வேண்டும் என்று கேட்டு, அது மட்டுமல்ல, இன்றைக்கு கோவை மாவட்டத்துக்கு விடிவு காலம் என்றால், தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் என்றால் அத்தனை திட்டங்கள் தந்த எடப்பாடி முதலமைச்சர் வரணும். இன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களும் எடப்பாடி முதலமைச்சர் வர வேண்டும் என்று முடிவு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்ததாரு எடப்பாடியார். நீங்க யாராவது நினைச்சாங்களா? நீட் நீட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க திமுக. ஆனால் இன்னைக்கு அற்புதமாக ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்து அறுநூறுக்கு மேற்பட்டவர்கள் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிக்கிறாங்கன்னா எடப்பாடியார் காரணம். அது மட்டுமல்ல, குடிமராமத்து திட்டம், அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அதிகமான கல்லூரிகள், சட்ட கல்லூரி, அரசு கல்லூரி, இன்னைக்கு அதிகமான கல்லூரிகள். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் தந்திருக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எடப்பாடியார் நிதி ஒதுக்கி கொண்ட திட்டங்கள் தான். உங்களுக்கெல்லாம் நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஆகவே கோவை மாவட்டத்துக்கு விடிவு காலம் எடப்பாடி முதலமைச்சர் வரணும், தமிழ்நாட்டுக்கு விடிவு காலம் எடப்பாடி முதலமைச்சர் வரணும். கோவை மாவட்டத்தில் எந்த திட்டங்கள் தராமல் ஒதுக்கிய திமுகவை நாம் புறக்கணிப்போம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி, எம்ஜிஆருடைய ஆட்சி, எடப்பாடியார் தலைமையில இன்றைக்கு கண்டிப்பாக வரும். மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. நம்முடைய தொண்டர்களும் எழுச்சியா இன்னைக்கு எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்கள் கூறி கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல பத்தில் இன்னைக்கு பதினொன்று பதினொன்று மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அதிகமாக வெற்றி பெற்று இருநூறு தொகுதி வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் நிச்சயமாக வருவார். இன்னைக்கு நாட்டு மக்கள் திமுகவுடைய ஏமாற்றத்தை எல்லாம் புரிஞ்சுட்டாங்க. கண்டிப்பாக எந்த சூழ்நிலை வந்தாலும் கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை யார் தவிர்க்க முடியாது என்று சொல்லி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய பேரவை சார்பாக விஜயகுமார் ஏற்பாட்டின் பேர்ல, நம்முடைய உதயகுமார் ஏற்பாட்டின் பேர்ல, நம்முடைய எடப்பாடியார் உத்தரவின் பேர்ல வீடு வீடாக திண்ணை பிரச்சாரம் நோட்டீஸ் தராங்க. நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி எல்லா மக்களுக்கும் இது கொண்டு சேர்த்துங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் பேரவைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.